அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்தி விஷ்ணு சித்தாரியம் மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. Nine one five zero six two three six two three தொண்ணூத்தொன்று ஐம்பது அறுநூற்றி இருபத்தி மூணு அறுநூற்றி இருபத்தி மூணு. இது எதுக்குன்னா மதுரையில் நடக்கக்கூடிய நம்முடைய கெட் டுகெதர் நிகழ்வுக்கான நம்பர். ஜனவரி ஒன்று, அது ஆங்கிலேய கொண்டாட்டம், ஆங்கிலேய ஆங்கிலேயர்கள் கொண்டு வந்த கொண்டாட்ட நாளாக இருந்தாலும் மக்களுக்கு ஜனவரி ஒன்றுன்னும்போது ஒரு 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 க்ளோஸ்னஸ் இருக்குது, heart heart to heart closeness இருக்குது. அதனால் வந்து நம்ம பெருசாக அதை பற்றிலாம் சிந்திக்காமல் நல்ல நல்ல நாளாக, yet another day, yet another good டேவாக நினைத்து எல்லோரும் நம்ம மீட் பண்ண போகிறோம். அதை நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிங்க. காலைல பத்துலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் ப்ரோக்ராம் இருக்கும். வேறு அதுக்கு எந்த கட்டணமும் கிடையாது. சிம்பிள் ப்ரோக்ராம், கேலண்டர் கொடுக்குறோம். நான் ஒரு த்ரீ டூ ஹவர்ஸ் ஏதாவது பேசலாம், அப்புறம் டூ ஹவர்ஸ் ஏதாவது ஜென்ரலாக ஒரு பத்து இருபது கேள்விகளுக்கு பதில் சொல்லலாம். திரு கிருஷ்ண ஜெகநாதன் வந்து அந்த அங்கே வந்து ஒரு நல்ல அருமையான ஸ்பீச் கொடுக்குறாங்க. இதுதான் விஷயம். ஸோ அகைன் வந்து நீங்கள் வரீங்க அப்படின்னா தொண்ணூத்தொன்று ஐம்பது அறுநூற்றி இருபத்தி மூணு அறுநூற்றி இருபத்தி மூணு என்ற நம்பருக்கு தொடர்பு கொண்டு ரிஜிஸ்டர் பண்ணிங்க. வரக்கூடியவர்கள் சேஃப்டிக்கு டம்ளர், ஸ்பூனு, தட்டு எடுத்து வந்துங்க. மதிய உணவு, ஏன்னா எல்லாருமே வந்து இலையில போட்டு உட்கார வச்சு சாப்பாடு பண்ணால் முடியாது. இலையில போட்டு தான் போட சாப்பாடு கொடுக்கணும்னு எனக்கு ஆசை. பட் இது வந்து இந்த முறை அதை பண்ண முடியாது. ஏன்னா மண்டபம் கொஞ்சம் சின்ன மண்டபம், நமக்கு லேட் ஆகிடும். இப்போ சாப்பாடு பந்தி முடியறதுக்குள்ளே அப்புறம் கச்ச கச்சன்னு கூட்டம் வந்துகிட்டே இருக்கும், சவுண்ட் வந்துகிட்டே இருக்கும்ன்ட்டு. அதனால் ஒரு பக்கம் பந்தி, ஒரு பக்கம் பஃபே மாதிரி பண்ணிவிடுவோம். பஃபேல எனக்கு உடன்பாடு இல்லை, பட் நமக்கு வேறு ஆப்ஷன் கிடையாது இந்த நிகழ்ச்சியில். ரெண்டாவது, திருமீயச்சூர் லலிதாம்பிகை கோயிலுக்கு நீங்கள் வெள்ளி தேருக்கான வெள்ளி கொடுக்கணுன்னா அதுக்கான நம்பர் எழுபத்தி ரெண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐநூற்றி அறுபத்தொம்போது ஐநூற்றி அறுபத்தொம்போது seven two double zero five six nine five six nine. இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணிங்கன்னா உங்கள்கிட்ட வந்து வெள்ளியை வாங்கி கோயிலில் ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு ப்ராப்பராக ரெசிப்ட் வாங்கி கொடுத்துருவாரு. இது வரைக்கும் வெள்ளி கொடுத்து ரெசிப்ட் வரல, ரசீது வரல அப்படின்னு சொன்னால் தயவுசெய்து இதே நம்பருக்கு ஃபோன் பண்ணி ஃபாலோ பண்ணிங்க. பத்துக்காணி கோயில் வருகின்ற பதினஞ்சாந்தேதி நம்ம எல்லோருடைய வாழ்க்கையில் ஒரு புதிய பரிமாணத்தை நோக்கி, புதிய மைல் ஸ்டோன், நியூ மைல் ஸ்டோன் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அன்றைக்கி வந்து அங்கே பௌர்ணமி கொண்டாட்டம் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் மதிய உணவு நம்ம சார்பாக கொடுக்கப்படுது. சப்போஸ் நீங்கள் காலைல வரீங்க, திற்பரப்பு அருவியில் குளிச்சுட்டு அங்கே சாப்பிடணுன்னா முதல்ல அதுக்கு ரிஜிஸ்டர் பண்ணணும்.
காலை உணவு வந்து நாம் நம்ம பண்ணல, அதுக்கான கட்டணம் அதுக்கு கட்டணம் உண்டு. மதிய உணவுக்கு கட்டணம் கிடையாது. ஸோ அதுக்கான number six three seven nine six six seven nine eight two, அறுபத்தி மூணு எழுபத்தொம்போது அறுபத்தாறு எழுபத்தொம்போது எண்பத்தி ரெண்டு. நேற்று நான் கோசாலைக்கு ஒரு மாடு கேட்டிருந்தேன். சுதா என்கின்ற வீரமால் விளாத்தி குளத்துலேருந்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க. இன்னும் ரெண்டு மாதம் டைம் இருக்கிறதுனால ரெண்டு பேர் இன்னும் கொடுக்குறேன்னு இருக்காங்க. பத்து மாடாக கொடுப்போமே, கோயிலுக்கு தானே. நாலாவதாக கேன்சர் ஹாஸ்பிட்டல் உணவுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னா nine six double seven zero one seven four double five, தொண்ணூத்தாறு எழுநூற்றி எழுபது பதினேழு நானூற்றி ஐம்பத்தைந்து. அது மாதிரி காசி, அயோத்தியா, கயா, துவாரகா போகணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா சூப்பரான ட்ரிப்பு ஆர்கனைஸ் பண்ண போகிறாங்க. நாலு பேர், சாய் சிவா, ரகு, அனந்தகிருஷ்ணன் மற்றும் அஜய் கார்த்திக் திருகோவிந்தன் தம்பி. அதுக்கான நம்பர் தொண்ணூத்தொன்று ஐம்பத்தொம்போது அறுபத்தொன்று அறுபத்தொன்று அறுபத்தொன்று, nine one five nine six one six one six one. Maybe இந்த ட்ரிப்பில் நானும் அவங்க கூட ஜாயின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு உண்டு. எனக்கு அந்த அந்த லோ பேக் பெயின் கொஞ்சம் உட்கார மாதிரி ரெடி ஆகிட்டேன் அப்படின்னா, நிற்கிற மாதிரி ரெடி ஆகிட்டேன்னா I think I will travel with them. So பார்க்கலாம், மேலே இருக்கும் என்ன பிளான் பண்ணியிருக்கான்னு தெரியாது இல்லையா. அண்டு ஒரு சின்ன வருத்தம் என்ன, நம்ம வந்து நிறைய உதவாக்கரைங்களை பற்றி ஆங்கிலேயர்கள் நம்மளை எப்படி கொள்ளையடிச்சா நம்ம புக்கில் படிக்கிறோம். ஒன்றாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் அதான் எங்கே திரும்பினாலும் அதுதான் இருக்கும். பதினேழு முறை போரிட்டான், பதினெட்டாவது முறை வெற்றி பெற்றான், அது ஒரு பெரிய விஷயமாலாம் பேசியிருக்கோம். முகலாய பேரரசுகள் மேலே படையெடுப்பு எடுத்து ஜெயிச்சதை, அப்புறம் குஜராத்தை வந்து சூறையாடின விஷயங்கள், எல்லா கோயில்களும் சோம்நாத் உட்பட, இதெல்லாம் நம்ம பெருமையாக படிச்சுட்ருக்கோம். அதாவது அந்நியம் அந்நியப்பட்டோம் அப்படின்றது நமக்கு பெருமையாக இருக்குது நம்மளோட படிப்புகளில். ஆனால் நம்ம இப்போ வீரபாண்டிய கட்டபொம்மன் கூட பார்த்திங்கன்னா ஒரு தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர். நான் தெலுங்கை தவறுன்னு சொல்லலை, ஆனால் தமிழையே பேசி தமிழை தாய்மொழியாக கொண்ட ஒரு காளிங்கராயன் ஒரு என்ற ஒரு மாபெரும் சத்புருஷனை பற்றி, ஒரு ஒரு மகாபுருஷனை பற்றி யூஎன் வந்து உலகத்துடைய ஓல்டஸ்ட் கெனால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கெனாலை, ஒரு கால்வாயை உருவாக்கின ஒரு மாமேதையை பற்றி யாரோ ஒருத்தன் தவறாக சொல்லிட்டான்றதுக்காக தானும் தன்னுடைய குடும்ப குடும்பத்தினரும் தன்னுடைய சொந்தக்காரர்கள் யார் எல்லாருமே அவனுடைய அந்த அந்த அவன் அவன் இனத்தை சேர்ந்த கூட்டத்தை சேர்ந்த அத்தனை பேரும் அதில் ஒரு சொட்டு தண்ணி கூட தொடமாட்டோம் அப்படின்ற அளவுக்கு தீர்மானமாக முடிவெடுத்து அதை விட்டு கொடுத்துட்டு போனால் இன்னி வரைக்கும் அந்த மக்கள் அதை பின்பற்றுறாங்க. அப்படின்னும் போது அப்படிப்பட்ட காளிங்கராயனை பற்றி ஒரு நிறைய தகவல்கள் சே சேகரித்து நான் பேசினா மூவாயிரத்தி ஐநூறு பேர் பார்க்குறாங்க. இதே வந்து தங்கம் குவிய, உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு விஷயம், பணம் குவிய பரிகாரம், பணம் கொட்ட பரிகாரம் அப்படின்னு பரிகாரம்னு ஒரு வார்த்தை போட்டாங்கன்னா மக்கள் பத்தாயிரம் பேர் பார்க்குறாங்க. அதாவது எனக்கு தெரிஞ்சு இந்த ரஷ்யாவிலேருந்து ஒரு நாலு குண்டு அங்கே உக்ரைன் மேலே போடுற குண்டை வந்து கொஞ்சம் நம்ம தமிழ்நாட்டிலையும் போட்டால் நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து இதெல்லாம் too much to the core. நம்ம வந்து ஒரு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த கொங்கு மக்களை தவிர இந்த காளிங்கராயனை பற்றி பெரும்பான்மையினருக்கு தெரியாது. ஏன்னா நம்ம பாட புத்தகங்கள் அது கிடையாது. இது வருத்தத்துக்குரிய விஷயம். அப்போ என்னென்னா வந்து எனக்கு வியூஸ் வந்து நான் இந்த ஐயாயிரரூவா பத்தாயிரரூவா வந்து யூடியூப்பில் வருமானம் வந்து அது கிடையாது. பட் நல்ல விஷயத்தை வந்து மக்கள் நிராகரிக்கிறார்கள். டுபாக்கூர் விஷயத்தை வந்து மக்கள் தூக்கி கொண்டாடுறாங்கன்னு தான் உண்மை. இப்போ வந்து ஒரு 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 முட்டாள்தனமான ஒரு ஃபுட் ரிவ்யூ இருக்குன்னா லட்சக்கணக்கான பேர் பார்க்குறாங்க. அது தவறு கிடையாது, அது அவங்கள ஃபாலோ பண்ண நான் தப்புன்னு சொல்லலை. ஆனால் நல்ல விஷயத்தை யாரும் ஃபாலோ பண்ணல அப்படின்னும் போது அதுக்காக என்னுடைய பணி நான் நிறுத்திட போடல. என்னுடைய பணி எதையும் எதிர்பார்க்காம நான் பண்ணதான். ஆனால் வருத்தம் என்னென்னா, இது போன்ற மாமன்னர்கள் வாழ்ந்த பூமியில் நாம் அவளை பற்றி தெரியாமலே வாழ்ந்து மடிந்திருக்கிறோம். நம்முடைய முன்னோர்கள் மடிந்திருக்காங்க. நாமளும் அப்படி தான் மடிய போகிறோமா அப்படின்ற ஒரு கேள்வி எழு எழுந்தனால தான் இந்த விஷயங்கள். பட் இருந்தாலும் நான் நிறைய விஷயங்கள் இது போன்ற விஷயங்கள் நான் எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் நான் கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். பட் ஒரு வருத்தம் இருக்கும் இல்லையா மக்கள்கிட்ட, பரிகாரம்னா தான் வந்து மக்கள் நம்புகிறாங்க, ஜோசியனா நம்புகிறாங்க அப்படின்னும்போது அதோடைய விளைவு என்னென்னா உங்களை ஏமாற்ற நீங்களே உங்களை தயார் பண்ணிக்கிறீங்கன்னா. இன்றைக்கி வந்து யாகுன்ற ஒரு கம்பெனி இல்லை டெக்னிக்கலாக பார்த்தீங்கன்னா. அதனால் வந்து அதே யாகுக்கிட்ட வந்து ஒரு மில்லியன் டாலருக்கு ஒரு இந்த கூகுளுடைய ஃபவுண்டர்ஸ் ரெண்டு பேர் வந்து ஒரு மில்லியன் டாலருக்கு என் கம்பெனியை வாங்கிக்கணும் போது எல்லாம் குப்பை ஐடியான்னாங்க. ஒரு நேரத்துக்கு அப்புறம் யாகுக்கு புரிஞ்சிடுச்சு, கூகுள் ரொம்ப முக்கியமான ப்ராடக்ட் அப்படின்னு நினைக்கும்போது மூணு பில்லியன் டாலருக்கு கேட்குறாங்க. அவங்க அஞ்சு பில்லியன் டாலர் கேட்டாங்க. அதனால் இவங்க கொடுக்கல, அவங்களும் வாங்கலை. அவனுங்க குப்பைத்தனமாக கண்ட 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 ப்ராடக்ட்லாம் வாங்கி அதெல்லாம் பைசா போஜனம் இல்லாமல் போயிடுச்சு. ஆனால் கூகுள் வந்து எதையும் எதிர்பாராமல் அது நின்னது. நிறைய அவங்களோட எல்லா எங்கெல்லாம் வந்து ஃப்யூச்சரிஸ்டிக்காக திங்க் பண்ணாங்களோ, ஜிமெயில், கூகுள், யூடியூப் எல்லா விஷயங்களும் கிளிக் ஆச்சு. இன்றைக்கி வேர்ல்டே அதுதான் ரூல் பண்ணிகிட்ருக்கேன். அதுலேயும் அந்த ஆட்சன்ஸ்லாம் அவங்க கொண்டு வந்ததெல்லாம் பெரிய விஷயம். அப்போது நானும் அந்த மாதிரி கூகுளை தான் எப்போவுமே நினச்சிப்பேன். நாம் நிராகரிக்கப்படலை, அவங்களுக்கு அது புரியலை. டசன்ட் மீன் that நான் வந்து என்ன நான் ஒதுக்கிக்கணும் அப்படின்றது இதில் அர்த்தம் கிடையாது. பட் என்னுடைய பணியை நான் தொடர்ந்து செய்வேன் வருத்தத்துடன், அவ்வளோதான். But at the at the same time Google மாதிரி ஒரு நாள் வந்து நம்ம வந்து சரித்திரம் பேசக்கூடிய ஒரு ஆளாக நிச்சயமாக இருப்போம். ஓகே, இன்றைக்கி பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, போர்லாம் முடிஞ்சு போச்சு. அர்ஜுனனும் கிருஷ்ணனும் உட்காந்துருக்காங்க பக்கத்தில். அர்ஜுனனுக்கு மிகப்பெரிய இருமாப்பு என்னன்னா வந்து என்னை விட வேறு யார் குடி குடிப்பன உள்ளவங்களாக இருக்க முடியும், என்னோடய பக்தியால் கடவுளே என் பக்கத்தில் உட்காந்துருக்காரு, இந்த உலகத்தில் வேறு எத்தனை பேருக்கு சாத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அப்படி அப்படியே நினச்சிப்பான். அப்போது கிருஷ்ணர் வந்து அவர் படைத்த கிருஷ்ணனுக்கு தெரியாதா, நினச்ச உடனே சொல்லுவார், அர்ஜுனா அப்படிலாம் நினைக்காத, ஒரு கால் உன்னை விட சிறந்த பக்தர்கள் பக்தைகள் இருக்கலாம் இல்லையா அப்படின்னும்போது அர்ஜுனுக்கு வந்து திடுக்கிட்டு போய், நான் மனசை நினச்சது எப்படி சொல்லிட்டேன் அப்படின்னும்போது, உன் மனசை தான் நான் குடியிருக்கிறேன், நீ தான் குடியேற்றி வச்சிருக்கியே, அப்போ உன் மனசை நினைக்கிறது எனக்கு தெரியாதா என்ன அப்படின்னு சொன்ன உடனே, அப்படிலாம் இருக்க வாய்ப்பு இருக்குமா கிருஷ்ணான்னா, இல்லை வா, ஒரு எனக்கு ஒரு பக்தை இருக்கா பிங்கலைன்னு சொல்லிட்டு நான் அவளுக்கு அவள் வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறேன், ஒரு நாள் போகலான்னு சொல்லிட்டு ஒரு நாள் கூப்பிடுவார். அர்ஜுனன் வருவார். இந்த ட்ரெஸ்லாம் போட்டால் நம்ம உயிர் உன்னோட உயிருக்கே ஆபத்து வரும், இருந்தாலும் நீ ஒன்று பண்ணு, நான் பெண்ணாக மாறி போகிறேன், நீயும் பெண்ணாக மாறிக்கோ அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பெண்ணாக மாறி அந்த கிருஷ்ணனுடைய தீவிர பக்தை பக்தியான பிங்களை போய் பார்ப்பாங்க. பிங்களை வந்து வீட்டை தட்டினோன்னா அவங்க வருவாங்க. பெரிய பயங்கரமாக ஜொலிக்கும் முகம், ரொம்ப ரம்மியமாக இருக்கும். பார்த்தாலே அப்படியே ஒரு ஒரு என்ன சொல்கிறது, கடவுளே உயிர் தெழுந்து வந்தது போல் ஒரு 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 முகம். என்ன வேணும்னு கேட்பாங்க. இது மாதிரி நாங்கள் ரெண்டு பேருமே ஒரு ஊருக்கு போகிறோம், எனக்கு கால் வலிக்குது, உங்களோட திண்ணையில் மட்டும் ஒரு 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 மணி நேரம் உட்காந்துட்டு போகிறேன்னு சொன்னோடனே, என்ன இப்படி சொல்லிட்டீங்க, இப்போ கிருஷ்ணர் பஜனை பண்ணிகிட்ருக்கேன், முடிச்சோடனே சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு கூட போங்க, இருட்டாயிடுச்சு அப்படின்னு சொன்னோடனே அவங்க இவங்களை உள்ளே உட்கார சொல்லுவாங்க ரெண்டு பேரையும். அது கிருஷ்ணரும் தெரியாது, அது வந்து அர்ஜுனன்றது தெரியாது, ஆனால் பெண் வேடத்தில் இருக்காங்க இல்லையா. அப்போ பிங்களை பூஜை பண்ணுவாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா கிருஷ்ணரோட விக்கிரகம் இருக்கும், பக்கத்துலேயே மூன்று கத்திகள், பெரிய கத்தி, ஒரு நடுவாந்திரமான ஒரு கத்தி, ஒரு சின்ன கத்தி. இப்போ அந்த அந்த எல்லாம் பூஜைலாம் முடித்த உடனே கிருஷ்ணர் இருக்க கிருஷ்ணர் பெண் வேடத்தில் இருக்கக்கூடிய கிருஷ்ணர் கேட்பார், அம்மா ரொம்ப மகிழ்ச்சிம்மா, சாப்பாடு அடுத்து சாப்பிட போகிறோம், இருந்தாலும் எனக்கு சந்தேகம், நீங்கள் கிருஷ்ணர் விக்கிரகத்தை வச்சுருக்கீங்க, பக்கத்தில் மூணு கத்தி வச்சுருக்கலாம்மா, அதில் ஏதாவது ஒரு விஷயம் இருக்கான்னு கேட்கும்போது, கிருஷ்ணரோட பரம எதிரிகளாக நான் நினைத்திருக்கக்கூடிய மூன்று பேரை நான் கொலை பண்ணுவதற்காக வைத்திருக்கேன். உடனே தூக்கி வாரி போடும் அர்ஜுனுக்கு, என்ன பரம எதிரிகளா கிருஷ்ணருக்கா, யார் யார் எல்லாம் தான் செத்து போயிட்டாங்களே நமக்கு எதிராக வந்தவங்க அப்படின்னோடனே, அப்போ சொல்லுவா வந்து, அப்போ இல்லை அவள் வந்து என்ன கேட்பேன், சரி அப்போ அதுக்காக தான் அந்த மூணு கத்தினோடனே கிருஷ்ணன் கேட்பேன், எதுக்கு மூணு விதமான ச உயரங்கள் இருக்குது, அளவுகள் இருக்குன்னொடனே, இந்த சின்ன கத்தி இருக்குது பார்த்தீங்களா, இது இந்த குசேலனுக்கு கிருஷ்ணர் அவரோட உதடுகள் வந்து தாமரை இதழ் போல் இருக்கும், இவனை எவன் போய் அந்த தவிட்டில் நினச்சி அவளை போய் கொடுக்க சொன்ன தவிடெலாம் உதட்டில் பட்டு தான் அப்படியே என்னுடைய கிருஷ்ணனுக்கு அப்படியே தீர்ந்து போயிடாத உதவு உதடு, அதனால தான் அவனை குத்துறதுக்காக வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாள் அந்த பெண்களை.
ரெண்டாவது வந்து இது எதுக்கு நடு நடுவாந்திரமாக ஒரு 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 இதில் ஒரு கத்தி இருக்க, இது யாருக்காகணுன்னா இது இந்த பாஞ்சாலிக்காக. ஏன் பாஞ்சாலி என்ன தப்பு பண்ணான்னு கேட்கும்போது, அதாவது கிருஷ்ணா உனக்கு தெரியாதில்ல, துரியோதன் அந்த பாஞ்சாலி பிரச்சனை சேலையை வந்து கிருஷ்ணர் கொடுத்துட்டே இருப்பார். இப்போ அந்த துரியோதனை வாங்கிட்டு வாங்கிட்டே இருப்பான். வாங்க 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 அவன் அந்த ரொம்ப அசதியில் அவன் வந்து முடிவில் படுத்துருவான், கீழே விழுந்துருவான் அவன். அப்போ வாங்கின புடவையை வாங்கின துரியோதனுக்கு இவ்வளோ அசதி இருக்குன்னா கொடுத்த கிருஷ்ணனோட கை எவ்வளோ வலிச்சிருக்கும். அந்த அந்த மாதிரி ஒரு சங்கடத்தை கொடுத்த பாஞ்சாலி எங்கே பார்த்தாலும் க கழுத்துலேயும் வாயிலையும் ஒரு குத்து குத்துறதுக்காக வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுவாள். மூன்றாவதாக பெரிய கத்தி இருக்க, இது எதுக்குன்னு ஒன்று, கிருஷ்ணா இது வந்து நான் சொல்லக்கூடாதுன்னு நினச்சேன், நீங்கள் அதாவது அந்த அந்த அம்மாட்ட கிருஷ்ணராக இருக்கக்கூடிய அந்த அம்மாட்ட சொல்லக்கூடாதுன்னு நினச்சேன், நீங்கள் கேட்டுட்டீங்க, அதனால் நான் சொல்கிறேன். இது வந்து அந்த அர்ஜுனன் ஒருத்தன் இருக்கான் பார்த்தீங்களா, அவன் திமிர் பிடிச்சவன். நீ என்ன சொன்னால் அம்மா நான் விட மாட்டேன். அந்த அர்ஜுனனை வந்து எத்தனை முறை குத்தணுமோ அத்தனை முறை குத்துறதுக்காக தான் பெரிய கத்தி வச்சுருக்கேன். கிருஷ்ணராக இருந்தார் பதறி போயிடுவார் அந்த பெண் வேடத்தில் இருந்தார். ஏன் அர்ஜுனன் என்ன தப்பு பண்ணான்? அர்ஜுனெலாம் கை காலெல்லாம் ஆட ஆரம்பிச்சோம். ஏன்னா அந்த அம்மாவுடைய தேஜஸ் அது போல். கிருஷ்ணர் எவ்வளோ பெரிய ஆள், அவரை போய் இடது பக்கம் போ வலது பக்கம் போ அந்த குதிரையை பிடிச்சி அந்த அந்த அதை ஓட்டி அதோட கயிறுகள்லாம் கையில் பட்டு எவ்வளோ காய்ச்சி போயிருக்கும் கிருஷ்ணனோட கை. அவன் ஊரில் வந்து ஒரு ஆள் கிடையாது தேர் ஓட்டுறதுக்கு, ஆயிரம் லட்சக்கணக்கான பேர் இருக்கான். ஏன் கிருஷ்ணனை வச்சு ஓட்ட வச்சிருக்கான்னா அவனுக்கு எவ்வளோ திமிர் இருக்கணும். அந்த நாயை வந்து நான் பார்த்துட்ருக்கேன், மாட்டாமல் போவான், ஏதாவது பஜாருக்கு ஏதாவது பொருள் வாங்கும்போது அவனை போடுறதுக்காக தான் இதை வந்து நான் டெய்லி வந்து அதை சாணத்திட்டி வச்சிட்ருக்கேன். வச்சு கிருஷ்ணனுக்கே வந்து சமர்ப்பணம் பண்ணி அதுக்கான நாளுக்காக நான் வந்து காத்திருக்கிறேன் அப்படின்னு ஒன்று கிருஷ்ணன் சொல்லுவாராம். கிருஷ்ணராக இருந்த அந்த பெண் சொல்லுவாங்களாம், பெண்களை தப்பாக நினச்சிக்காதீங்க, நீங்கள் வந்து குசேலனுக்கு வந்து வீடு வந்து குசேலன் கேட்கல, அது கிருஷ்ணனாக கொடுத்தது, கண்ணனாக கொடுத்தது. அவன் வந்து அவள் கொடுத்தான்னா அவன்கிட்ட வேறு எதுவுமே இல்லை. ஒருத்தவங்க வீட்டுக்கு போனால் எதாவது வாங்கிட்டு போகன்ற ஒரு நல்ல எண்ணத்தில் அவன் வாங்கிட்டு போய் எடுத்துகிட்டு போய் கொடுத்தான். அதில் நம்ம வந்து குற்றம் பார்க்குறது தப்பு அப்படின்னு உடனே, அம்மா நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான்மா, அப்போ நான் வந்து குசேலனை விட்டுறேன் அப்படின்னு சொல்லி அந்த சின்ன கத்தியை தூக்கி போட்டுருவான். அப்போ பாஞ்சாலி அப்படின்னும்போது ஒரு பெண்ணுக்கு அவருடைய மானம் வந்து கலங்கப்படுத்தப்படும் போது அவள் கொலை கூட செய்யலாம்னு தர்மசாஸ்திரங்கள் சொல்லுது. அப்போ அந்த வகையில் அவள் தன் மானத்தை காப்பதற்காக தான் கிருஷ்ணரை உதவிக்கு அழைச்சா. அதனால் வந்து அவள் பண்ணதும் தப்பாக தெரியல, அதனால் அவளையும் மன்னிச்சு விட்டுறணும், அதான் சரியாக இருக்கணும்னு அந்த ரெண்டாவது நடுவாந்திரமாக இருக்கக்கூடிய கத்தியும் போட்டுருவான், வெளில தூக்கி போட்டுருவான்.
ஆனால் மூணாவது கத்தியை தூக்கி போட்டு சொன்னா, ஆனால் நீ என்ன சொன்னாலும்மா நான் வந்து இந்த அர்ஜுனை மட்டும் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இல்லை நீ சொல்கிறது கரெக்டு தான், அர்ஜுனன் பண்ணது பெரிய தப்பு தான், நீ அவனை கொலை பண்ணணும்னு நினைக்கிறதுலாம் கரெக்டு தான், நானும் வந்து அதை தான் நான் ஆமோதிக்கிறேன். ஆனால் நான் சொல்கிற விஷயம் ஒன்றேன்னு மட்டும் கேட்டுக்கோ பிங்களை. அதாவது அர்ஜுனனுக்கு வந்து கிருஷ்ணன் ரொம்ப பிடிக்கும், கிருஷ்ணனுக்கும் அர்ஜுனன் ரொம்ப பிடிக்கும். நீ வந்து ஒரு காலம் அர்ஜுனனை எங்கேயாவது பார்த்து குத்திட்டேன்னா நீ தான் ஜெயிப்ப, ஏன்னா உனக்கிட்ட அந்த அந்தளவுக்கு கிருஷ்ணரே குடியிருக்காரு, நீ ஜெயிச்சிருவ. ஆனால் தன்னுடைய நண்பன் அர்ஜுனன் இல்லாமல் கிருஷ்ணர் மனசு வலிக்குமே பிங்களை, அதில் உனக்கு சந்தோஷமா அப்படின்னு கேட்டோன்னா ஐயோ உடனே அழ ஆரம்பிச்சிடுவான். ஐயோ நான் இந்த மாதிரி ஒரு அர்த்தத்தில் நான் அதை கவனிக்கலை, அந்த விஷயத்தை நான் பார்க்கல, நீங்கள் சொன்னது சரி. பெரிய கத்தியும் அந்த ஓடுற காவாயில் தூக்கி போட்டு என்னுடைய அவ அவ சொன்ன அந்த அந்த வாக்கியம் என்னென்னா, கடைசியாக சொல்கிறது, நீ சொன்ன கோணத்தில் நான் சிந்தித்து பார்க்கவில்லை இவை அனைத்தையுமே, நீ சொல்வ சொல்ல சொன்ன சொல்ல சொல்லிய விஷயங்கள் அத்தனையும் சரிதான். எனக்கு இந்த பிறவியிலோ மறுபிறவியிலோ எதுவும் வேண்டவே வேண்டாம், முக்தி கூட எனக்கு வேண்டாம். ஆனால் என் கண்ணன் என் கிருஷ்ணர் உடல் வருத்தமோ மன வருத்தமோ இல்லாமல் இருந்தால் அதுவே எனக்கு போதும். எனக்கு என்னுடைய கிருஷ்ணனுக்கு மன வருத்தம் தரும் எந்த செயலையும் நான் செய்ய மாட்டேன் என்று கூறி அந்த பிங்களை வந்து அழ ஆரம்பிச்சுவான். அதாவது என்னுடைய பரமாத்மாவுக்கு என்னால் மன வருத்தம் வந்துடக்கூடாது, சங்கடம் வந்துடக்கூடாது அப்படின்னோடனே அர்ஜுனன் அவ காலில் விழுந்து மன்னிப்பு கேட்பான். அந்த ஆணவம் அதோடு ஒழிஞ்சு போனதாக கதை முடியும். அப்போது நாம் என்ன இதில் என்ன விஷயம் இருக்குது சொக்கலிங்க அப்படின்னா, ஒரு மன மனிதனுக்கு இருக்கவே கூடாத விஷயம் ஆணவம். அந்த ஆணவம் என்ற ஒரு விஷயம் ஒழிந்தால்தான் நீங்கள் வந்து சக்ஸஸ்ன்ற ஏணியில் தொடர்ந்து ஏற முடியும். ஆணவம் வந்துடுச்சுன்னா நீங்கள் ஆயிரம் படிக்கட்டு ஏறி இருந்தாலும் அந்த ஆயிரம் படிக்கட்டு ஏறதுக்கு பத்து வருஷம் ஆயிருக்குன்னு வச்சுங்களேன் உதாரணத்துக்கு. ஒரு ச ஒரு நொடியில் அந்த ஆயிரம் இல்லை பத்தாயிரம் படிக்கட்டோட உச்சியில் இருந்தாலும் அது கீழே கொண்டு வந்து விட்டுரும். அடி பலமாக இருக்கும். ஆணவத்தால் ஆட்சி இழந்தவர்கள், ஆணவத்தால் நிர்வாகத்தை இழந்தவர்கள், ஆணவத்தால் பணத்தை இழந்தவர்கள், சொத்தை இழந்தவர்கள் இந்த உலகில் அதிகம். நமக்கு சொத்து சேரணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்படலாம், நமக்கு நல்ல விஷயங்கள் நடக்கணும்னு ஆசைப்படலாம், நமக்கு எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்கணும்னு ஆசைப்படலாம். இந்த ஆசையில் நிராசையாகாமல் அது உங்கள் ஒரு நாள் உங்களுக்கு நிறைவேறணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே விஷயம் ஆணவத்தை ஒழித்து விடுங்கள். நம்மளாம் ரொம்ப சாதாரண ஆள். நமக்கெல்லாம் நாம் அழகுன்னு நினைக்கலாம், ஒரு தீ விபத்து ஏற்பட்டு அந்த அழகு ஒன்றுமே இல்லாமல் போயிடும். பணக்காரன் நினைக்கலாம், நொடி பொழுதில் பணம் இல்லாமல் போயிடும்.
திடீர்னு தீ கொண்டு போகலாம், த நோய் கொண்டு போகலாம், தண்ணீர் கொண்டு போகலாம். ஓ ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் சென்னையில் இருந்தவங்களாம் ஒன்றுமே இல்லாமல் எல்லாம் நிறைய பணம் வசதிகளாக இருந்தாலும் ஒன்றுமே ஒரு வேளை சோத்துக்காக வெளில வந்து நின்றதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கொரோனாவில் மக்கள் பட்ட கஷ்டம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எது எப்போது எப்படி மோசமாக நடக்கும்னு தெரியாது. அந்த மோசமாக நடக்கும்போது நம்முடைய பணம்லாம் ஒன்றும் செல்லுபடியாகாது. அப்போது எல்லாத்தையும் மீறி நாம் வந்து மனிதனாக மனம் வந்து சரியான மனத்தை உடைய மனிதனாக நம்ம நடந்து கொள்கிற பட்சத்தில் ஆணவம் நம்மளை அண்டவே அண்டாது. ஆணவம் வந்து ஒழிஞ்சிடுச்சு அப்படின்னு சொன்னால், ஆணவம் உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் கடவுளாகிட்டீங்கன்னு அர்த்தம். நீங்கள் கடவுள் ஆகணும், நீங்கள் அனைவரும் கடவுளாகணும்னு எனக்கு என்னுடைய ஆசை. கோபம், திமிரு, எடுத்தெறிஞ்சு பேசுறது, எந்த விஷயங்களும் இனி நமக்குள் இருக்கக்கூடாது. நாம் எல்லோருமே மேலே போகிறது தான். ஒரு நாள் நிச்சயமாக போக போகிறோம். என்ன இது அழகாக சொல்லலாம், நம்ம அனைவரும் மரண தண்டனை விதிக்கப்பட்ட கைதிகள் தான். என்ன தேதிகள் மட்டும்தான் வித்தியாசப்படுகின்றது. எனக்கு ஒரு தேதி இருக்கலாம், உங்களுக்கு ஒரு தேதி இருக்கலாம், அவனுக்கு ஒரு தேதி இருக்கலாம், அவளுக்கு ஒரு தேதி இருக்கலாம். ஸோ ம நம்ம வந்து வாழவில்லை. தினம் தினம் நம்ம வாழ்கிறது, நம்ம வாழ்கிறோம்னு நினச்சிட்டு இருக்கிற ஒவ்வொரு நாளும் மரண மரணத்து கொண்டு இருக்கின்றோம், மரணத்தை நோக்கி பயணப்பட்டிருக்கிறோம் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்தாலே நம்மகிட்ட அந்த ஆணவம் ஒன்றுமே இல்லை, ஒரு சொட்டு கூட இல்லாமல் போயிடும். அதுதான் மனித வாழ்க்கைக்கு மிக நல்லது. அதுதான் மனித வாழ்க்கைக்கு ம நல்ல மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்கக்கூடிய விஷயம். நீங்கள் அனைவரும் ஆரோக்கியத்துடன் நிம்மதியுடன் மகிழ்ச்சியுடன் வாழ என்னுடைய அன்பான அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுக ஆண்டாளுக்கு நரசிம்மருக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு பணியிலிருந்து உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடியிலே சரணம். நன்றி, வணக்கம். சரணம் கிருஷ்ணார்ப்பணம்.